Thanks Priya. சாப்பிட்டியா பிரியா? ஹாய் பிரியா. ட்ரை பண்ணுறேன் என்டி, ட்ரை பண்ணுறேன். நானும் அமைதியாக இருக்க தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்ன பண்ணுறது, டென்ஷன் ஆக்குறாங்க, ரொம்ப டென்ஷன் ஆக்குறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. சாப்பிட்டேன் பிரியா, நான் சாப்பிட்டேன். மாமா இங்கே தான் இருக்காங்க. மாமாவுக்கு ரொம்ப பேக் பெயினா, ஸோ அதோ உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க. டாடி பிரியாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிடு.
ஹாய் பிரியா.
ட்ரை பண்ணுறேன் பிருந்தா. Thanks Brinda. சாப்பிட்டீங்களா பிருந்தா? நல்லா இருக்கேன் பாலு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? பிரபு நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்களா பிரபு? என்டி ட்ரை பண்ணுறவங்க பேர் சொல்லுங்க. புறம்போக்கு. ஓகே திவ்யா, என்ன சாப்பிட்டீங்க திவ்யா? சாப்பிட்டீங்களா பிரபு?
ஆடிட்டு.
ம் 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 ஜான் சொல்லுங்க, புரியல. புறம்போக்கு. Good night three sixty Kaveri. Hi Meena, எப்படி இருக்கீங்க? Welcome sister. Hi Akash. பரவாயில்லம்மா. சாப்பிட்டேன். ஏபி சீனா தானே சொன்னீங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ட்ரை பண்ணுறேன் Sitharaman brother, thank you so much. Hi sister, hi brother.
Good night Manoj. அப்படியா பிரியா? ஆனால் அவர் அவர் நேமே சொல்லவே இல்லை. ஹாய் குணா. ட்ரை பண்ணுறேன் காளிதாஸ், ட்ரை பண்ணுறேன். வர்றது பூராவும் அப்படியே வந்தால் என்னப்பா பண்ணுறது? ஒன்று ரெண்டு வந்தால் பரவாயில்ல, போகிறது மொத்தமாக அப்படி போட்டால் என்ன பண்ணுறது? Hi brother Muniyandi. Try பண்ணுறேன் தியா, ட்ரை பண்ணுறேன். ஹாய் அக்கா. Hi Sham. Good night. சொல்லுங்க காளிதாஸ். பரவாயில்ல தியா, சொல்லுங்க, பரவாயில்ல. ஏன் ஆகாஷ் வீட்டில் சோறு போடலையா உங்கள் அம்மா? ஹாய். ஹாய் மதன்குமார். யார் பண்ணிருங்க? யாரை சொல்கிறீங்க? அனீஷ். எப் பிரேம்குமார் புறம்போக்கு, யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கடா நாயே?